இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்கு என்றால்,
ஏற்கனவே ஆளுநர் சார்ல்ஸ் மாட்டம் கொடுத்து கலைக்கப்பட்ட பிரதேசம்.
நாங்க யாழ்ப்பாணத்தை நாங்க கிளிநொச்சி நாங்க மட்டக்களப்பு நாங்க ட்ரிங்கோடு தான் நாங்க பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே, நான் சொல்ல வேண்டிய நீங்கள் கதைங்க.
அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாம்.
யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியைச் சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு
இப்பவும் தெளிவா சொல்றோம், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால்
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூத்தி முப்பத்தி நாலு மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போயிலே ஏன் தரையில என்று சொல்லு சொல்றார் அவர்.
சரி சரி.
ஆனா ஏன் போயில? இரணைமடுவுல முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆக்குற அந்த ரெண்டு அடி என்றது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நல்லாட்சி காலத்துல வந்து இந்த இரணைமடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இரணைமடு ரினோவேட் பண்ணினா பிறகு ஆயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு அந்த அந்த டோட்டல் இரணைமடு ப்ராஜெக்டுக்கு நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலரா யூஎஸ் டாலர் செலவழிக்கப்பட்டு அதுல முக்கியமா இரிகேஷனுக்கு மட்டும் அலோகேட் பண்ணப்பட்டது இருபத்தி நாலு மில்லியன், மொத்தமா செலவழிக்கப்பட்டது இருபத்தி நாலு மில்லியன். அந்த அதற்கு பிறகு வந்து அதாவது வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இரணைமடு ப்ராஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்தக்கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ராஜெக்டை வந்து கிட்டத்தட்ட நூத்தி ஏடிபி ஃபண்ட் பண்ணி நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு எங்களுடைய வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை வந்து ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணைமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்தை கொடுக்கிறேன் சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று வரும் என்றால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்று பின்னா வார காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண செயலர் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணம். நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்க யாழ்ப்பாணம் இருக்கிற பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தை நாங்க கிளிநொச்சி நாங்க மட்டக்களப்பு நாங்க ட்ரிங்கோடு தான் நாங்க ஒரு நாளுமே தெற்குல ஒரு நாளுமே அடிபடுறதில்லை. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுல குடியேற்றப்படுவார் என்ற இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து மூன்று முப்பத்தேழு ஆக்கினது மொத்தமா வந்து ஐம்பது மீட்டர் கியூப் வந்து அதாவது ஐம்பது இல்லை hundred and fifty million cubic metre வந்து என்னோட இரணைமடு குளத்தின் மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியிலிருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் வேற வேற பின்புலங்கள் நான் பல பழசா கதைக்க விரும்புகிறேன். யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியிலிருந்து அங்க அனுப்பாம விட அனுப்பாம விட்டுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி நாலு million U S dollar million U S dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து தண்ணி கொண்டு வரதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு ஒன்று தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன முன்ன காலங்களில் வந்து இங்க இருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தான். அப்ப என்ன பிரச்சனை சொன்னா யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதை விட திருப்பியும் இவ திரு ஒரு ஆரோ பிளான் ஒன்றை கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை தெரிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியில இருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து இந்து கல்லூரியில உரிமையை கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம். இப்ப என்ன பிரச்சனை சொன்னா கௌரவ ஆளுநர்கிட்ட நான் உண்மையா கேட்கிறேன் என்றால் இந்த ப்ரொஜெக்டால ஏன் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கலாம் இருக்கு என்றால் அந்த இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்மாரோட எல்லாம் கதைச்சிருக்கிறேன். அது தவிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன் அந்த எத்தனை பில்லியன் த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்த அந்த ப்ராஜெக்ட்ல. சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த த்ரீ பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை தான் எப்பவுமே இருக்கிறோம். அவை அடி இது எடுக்கல. என்னன்னா அந்த அந்த பிளட் வரைக்கும் இல்ல, அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில, ஒரு ஆள் முல்லைத்தீவுல, ஒரு ஆள் மட்டக்களப்புல. ஆனால் அங்க உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் ஒன்று இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சால த்ரீ பில்லியன் லாஸ் எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்திருக்கணும், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் செத்திருக்குது, நாலு விளக்கம் ஏழு ஆக்கள் செத்திருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இது ஒன்றை கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் எங்களுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயாட்டையும் கேட்கிற இரண்டால் இப்ப எங்களோட கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல. நாங்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் அதால அதுலயும் திருப்பியும் ஒரு திருப்பியும் அந்த ஆமிக்காட்ட கருத்துல வரும் என்றால் தேர்ட்டி செவன் ஃபீட்டுக்கு நாங்கள் தண்ணியை உயர்த்தினோம்னு சொன்னால் இவருடைய ஏர்போர்ஸ் கேம்ப் எல்லாம் சில நேரங்கள்ல தண்ணி போடக்கூடிய நிலைமை இருக்குது. அதற்காகவும் இவர்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல வச்சிருக்கிறதால தொடர்ந்து யாழ்ப்பாணத்து தண்ணி பிரச்சனையா இருக்கு. அதால இந்த ப்ரொஜெக்டை சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் லெட்டர் உண்டு அடுத்த டிசிசிக்கு நான் தரேன். அந்த அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை தயவு செய்து ஸ்டடி பண்ணி கமிட்டி ஒன்றை ஃபார்ம் பண்ணி உண்மையாவே கிளிநொச்சி மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமெண்டா அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லியிருக்கணும். கருப்பட்ட முடிப்பன்ற இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அந்த ப்ரொபோசல்ல இரணைமடுன்ற மொத்தம் hundred and fifty million cubic metre மொத்த கெப்பாசிட்டி. ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கருப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அப்ப கருப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தாராளமா யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிளிநொச்சி ஃபுல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்கள் கிளிநொச்சி விவசாயம் தங்கிய இடம் என்றபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாம். அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை நான் மன்னிச்சு கொள்ளணும். அவைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாங்களும் முந்தி யாழ்ப்பாணத்துல இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த த்ரீ பில்லியன் லொஸ்ஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி நாலு தொடக்கம் அஞ்சு எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்க காலத்துல வந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய் கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது சம்பந்தமான ஃபார்மல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசி சேர்மன் தாரன். கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளையம் கொள்ளக்கூடாது, இரணைமடு தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து அப்படி அல்ல. கிளிநொச்சி வந்து நடுவில் இருக்கிற இடம். ரெண்டாவது எங்களோட விவசாயம் செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுமே இல்ல. கருப்பட்ட முடிவுல அடுத்த மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மற்ற குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்றதை தாண்டி யாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு இல்லாத நேரத்துல நாங்கள் கிளிநொச்சியில வாழ்ந்து பிரயோசனம் இல்லை. கிளிநொச்சியில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின்ன இயலாது. இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் என்று அன்பாக கேட்டுக்கொள்றேன். இது சம்பந்தமான கம்ப்ளைண்ட் லெட்டரை நான் எங்களுடைய கவர்னருக்கும் டிசிசி அமைக்கும் தாரேன். நான்
சரி, பத்து கமநல சேவை நிலையம் உங்களை கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கு. அது எட்டு தான் பெர்மனன்ட். ஏற்கனவே நிலையான கட்டிடங்களுடனும் வாகனங்களோடையும் இருக்கு. ரெண்டு கண்டாவளையும் பரந்தனும் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த வரைக்கும் புதிய கட்டிடத்துக்குரிய ஏற்பாடுகள் எதுவும் நடக்கல. நாங்கள் வாடகை வீட்டில் கமநல சேவை நிலையம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்டாவளை பிரதேசத்தில் பன்னிராயிரம் ஏக்கர் உள்வாங்கப்பட்ட பிரதேசம். அதே நேரத்தில் உள்வாங்கப்படாத பிரதேசங்கள் உங்களுக்கு தேவை. இது ஏற்கனவே ஆளுநர் சால்ச மாட்டம் கொடுத்து கலைக்கப்பட்ட பிரதேசம். இது ஏ முப்பத்தி அஞ்சுக்கு கீழே. நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டாவளை நாலு ஏக்கர் திட்டம், கோரக்கன்கட்டு அது நாலாயிரம் ஏக்கர் கிட்ட இருக்கு. பரந்தன், உமையாள்புரம், குமரபுரம், சட்டுவங்குடி கிட்டத்தட்ட அதே பன்னிராயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. இவ்வளவு பேருக்கு நாங்கள் நீர் வழங்க இல்லை. இப்ப நான் கொண்டு வர ப்ரொபோசல் என்னன்னு சொன்னால், இந்த இரணைமடு டேங்கிலிருந்து நாங்கள் வெளியேற்ற கழிவு நீர் அது அதுக்குரிய அவ்வளவுக்கும் ஒரு முகாமத்துவம் செய்யும். அது செய்தால் இப்ப இந்த இருந்து மழை இல்லைன்னு சொன்னா அந்த இருபதாயிரம் ஏக்கரும் இல்லாம போகும். சாதாரண எங்கட பகுதியில் இருக்கிற விதை நெல் இருபது பேக் வீதம் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். மேலே செய்யலாம், வடிவா பராமரிச்சா முப்பது பேக்.
எனக்கு இதுல என்னென்றால் விவசாயம் செய்யறதுக்கு மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் காணும் தான் இன்ஜினியர்ஸ் கதை.
சொன்னால்
ஆனால் நாங்கள் இரண்டு மடல இருந்து அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் கொடுக்குறோம்னா மிச்சம் சும்மா தான் அந்த தண்ணி போகுது. இதை முகாமத்துவம் செய்ய வேண்டிய இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மில்லியன் கணக்கில் வந்து காசு பே பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஓ இதுல நாங்கள் பெருவிரிப்பா மன்னிக்கோணும் மன்னிக்கோணும் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே, நான் சொல்லபடி நீங்கள் கதைங்கோ. என்னன்னு சொன்னா இரணைமடு டேங்கில இருந்து வெளியேற்றப்படுற நீர் வீண் போகக்கூடாது. நெத்தலி ஆத்துல இருந்து பிறந்த நாறு வரைக்கும் இப்ப தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. எங்களுக்கு இப்ப வந்து நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா அளந்து என்ஜினியர் மேல கொண்டு எந்தெந்த தடை போட்டா நீர் விநியோகம் செய்யலாம். என்ன இப்ப மழை இல்லைன்னா எங்களுக்கு ரெண்டு தண்ணி வேணும்.
பிளான் டிசைன் கூட இல்லையா இன்ஜினியர்ஸுக்கு. அப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது நூத்தி நூத்தி முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சிருக்கணும். ஆனா இப்ப கூட அந்த இரணைமடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான், அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல இது இது வரும், அதாவது முப்பத்தேழு ஃபீட்டு போட்டு போனா அது அது சம்பந்தமான இன்ஜினியர்ஸை கூட்டிட்டு வரணும். என்றால் இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இவர்கள் தண்ணியை வடிவா பாவிக்கிறதும் இல்லை. இங்க ஒரு கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாத ஒரு ஒரு விஷயம் கூட செய்திருக்கணும். நான் இது சம்பந்தமான ஒரு மீட்டிங் ஒன்று போகணும். நான் ஒரு ஃபார்மல் இன்கொயரி ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று தாரேன். ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இங்க கூப்பிடணும். கமநலத்தை கூப்பிடணும், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடணும், ஓட்ட போட்ட கூப்பிடணும், ஜப்னால இருக்கிறார்களை கூப்பிடணும், கிளிநொச்சி யார் இங்க இருக்கிறார்கள், ஒரு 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 மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கட்டாயம் இது நடத்த வேணும். இருந்தால் இது சம்பந்தமா இது ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. கிளிநொச்சி கொடு தண்ணி கொடுக்க மாட்டேனமா ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. அதை இல்லாம பண்ணணும்.
யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் kilinochchi மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுவர்கள் நாங்கள் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்றுலையும் ஐம்பத்தி ஆறுல அதுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணைமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்கு. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று இதுவரையும் சொல்லி, யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிக்கவில்லை. விவசாயிகள பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்கன்னு பல தடவை கேட்கிறார். உங்களுக்கு தெரியும், நீங்க வேணும்னா இப்ப வாங்க, ஜெயபுரத்துல, மலையாளபுரத்துல, கிருஷ்ணபுரத்துல, பாரதிபுரத்துல அல்லது கல்லாறு போன்ற இடங்கள்ல குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணைமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணைமடுவிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட சர்டின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமாக நிறைந்த விவசாயிகள் இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்துல இருபத்தோராயிரம் ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்யலாம். நான் நினைக்கிறேன் இங்க கணக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்கு, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை.
யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துல பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க, எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க விருப்ப வாக்கள். அதை விட கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டுலையும் கிளிநொச்சியில எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்கள் வாக்குகள் எங்களை எம்பி ஆக்கினாங்க. யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாம இருக்கு. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் தங்களை கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணைமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணைமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்பது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரங்கியாறு திட்டம் ஒன்று ஆயிரம் மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது வரை ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரணைமடு தான் இருக்கு. ஆனா இதுல கிளிநொச்சியில இருக்கக்கூடிய ஆஹ் முழங்காவிற்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற அந்த நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது. ஆகவே பாலியாறு பாலியாறு மன்னிக்கணும், பாலியாறு திட்டம் ஏற்கனவே ஆயிரம் மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்கலாம்.
இல்ல, நீங்க சொல்றதா
மற்றது ஒரு ஒரு நிமிஷம், யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்த ஆள் தான். இந்த பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா இல்லை புத்தி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எங்க தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்தொதுக்கு அப்படி ஒரு குறை நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில இது கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முடிவுல கட்டப்படுற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், அதெல்லாம் ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாவலி வந்தா கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்கப்படும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி எல்லாம் எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படவும். தயவு செய்து நான் திரும்பவும் இதை தெளிவா சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியை சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல. இப்பவும் தெளிவா சொல்றேன், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம், அவருடைய அரிசி தேவை, அவர்களுடைய உற்பத்தி துறைகள், மலையகத்திலிருந்து இங்க குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக எடை போட்டு கருத்தில் எடுத்து செய்ய வேணும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரையான டாக்குமெண்டுகள் என்னென்ன தேவையோ தயார் காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாரா இருக்கிறோம். ஆக ஆனால் நாங்கள் சவால் விடுற விஷயம் அல்ல, குடிநீருக்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்.
சரி, இல்ல இல்ல
ஆனால் அதை சரியா ஆராயும்.
இல்ல உண்மையிலேயே இப்ப ஸ்ரீதரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, அர்ச்சுனா எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பிரச்சனை நாங்கள் மேலும் தீவிரமாக கொண்டு போகிறோம்.
இல்ல இல்ல எனக்கு முக்கியமான விஷயத்தை சொல்லணும் தலைவர்.
ப்ளீஸ் ப்ளீஸ் இல்ல
என்னண்டா இல்ல இல்ல எனக்கு அவரே மூமெண்ட் சொன்னால் ஒரு ஒரு செகண்ட் தாங்க.
இல்ல
அவரே மூமெண்ட் சொன்னால் நாங்கள் அந்த இப்ப அந்த அந்த முதல் இருந்த அந்த ப்ரொஜெக்டை நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறோம்.
இல்ல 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 அவர் இல்ல
அப்ப நாங்கள் அரசியலுக்காண்டி இவ்வளவு ஒரு காசு காசு நாங்கள் நா- இதை ஆக்கலாது.
இல்ல அர்ச்சுனா இல்ல அர்ச்சுனா என்னன்னா உண்மையிலேயே இப்ப நமக்கு இல்ல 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 ரைட் ரைட் அவர்
இப்ப அவரே ஓமன் சொல்லி இருக்கிறார் தாரம் என்று சொல்லி. அப்ப நாங்கள் ஏன் அந்த ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போயிலே ஏன் தரையில என்று சொல்லி சொல்றார் அவர்.
சரி சரி அப்ப அது
ஆனா ஏன் போயில?
அதனால உண்மையிலேயே இப்ப இந்த பிரச்சனை இருக்குது, எங்க எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் இந்த அரசியல் மயப்பட்டு கொண்டிருக்கின்ற பிரச்சனை இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்தியாவிலும் இருக்குது, தென்னிலங்கையிலும் இருக்குது. இந்த மாதிரி கூட குறைவான பிரச்சனைகள் இருக்குது. அதனால வேண்டி உண்மையிலேயே இதுக்கு நியாயமான தீர்வு ஒன்று தேவை. சரியா? யாழ்ப்பாணத்துக்கு நல்ல தண்ணி போகணுங்கிறது எல்லாத்தோடையும் விருப்பம். அதே இரண்டாம் தண்ணி போகணுங்கிறத விருப்பம். சரியா? ஆனாலும் கூட நமக்கு மறுபக்கத்துல நாங்க பார்க்கணும் கிட்டத்தட்ட ஸ்ரீதரன் சொல்கின்ற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதான். என்னண்டா, இங்க இருக்கின்ற பிரச்சனை தீருங்களே அப்பாட்டு முதல்ல. அப்ப இங்க இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காம உண்மை அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு மலையாளபுரம், பாரதிபுரம் இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட அங்க தண்ணியும் இல்லை, அல்லது கிணறும் தோண்டையில கிணறு பெரிய சரியா?
அடிப்படையில் அரச உத்தியோகம் வாழ்க்கை.
அது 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 ஒன்று இருக்குது. அடுத்து இந்த யாழ்ப்பாண கிளிநொச்சி எடுத்துக்கொண்டா இங்க இருக்கிற கூடுதலான அரசு உத்தியோகத்தர்கள் யாரும் தேடி பாருங்களேன், பல்கலை ஆசிரியர்கள் யாரும் தேடி பாருங்க, எல்லாருமே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை சார்ந்தவங்க தான். அதனால நாங்க நாங்க மிக தெளிவாக நம்ம எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்து இது சம்பந்தமாக நாங்க மேலதிகமாக பேச வேண்டி வரும். இது டிசிசியில மாத்திரம் இதை பார்த்து பேசி முடிவெடுக்க முடியாது. சரி, இது அப்பாற்பட்ட பெரிய பிரச்சனை உண்டு. அப்ப அதனால இது எதிர்வரும் காலங்கள் பாராளுமன்றத்தில் பேச வேண்டி வரும், ஜனாதிபதியோடு பேச வேண்டி வரும், நீர்ப்பாசன திணைக்களங்கள் எல்லாமே பேச வேண்டி வரும். இது பெரிய சின்ன காசல்ல பெரிய காசும் தேவை இருக்குது நமக்கு. அப்ப அதனால இது பெரிய திட்டம் என்ன ஸ்ரீதரன். அப்ப அதனால வந்து அந்த பக்கத்துக்கு நாங்க போவோம். அதனால வேண்டி உண்மையிலே இந்த பிரச்சனையை மேலதிகமாக வளர்த்து நமக்குள்ள மறுபடியும் இந்த முரண்பாடு என்ன கேட்டப்ப இன்னைக்கு இப்ப நான் நினைக்கிறேன் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சிங்கிற முரண்பாடு ஓரளவு தணிஞ்சிருக்குது. சரியா? அப்ப அந்த முரண்பாட்டை மீண்டும் நம்ம அதிகரிக்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்றேன். சரியா?
கௌரவ அமைச்சர் ஒரு செகண்ட் தான்.
அப்ப
என்னண்டா தண்ணி வேஸ்டா
இல்ல, கௌரவ இணைத்தலைவருடைய கருத்து பெருமதியானதா இருக்குது, குழப்பம் இல்லை.
இல்ல என்னன்னா
கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இது சம்பந்தமான மேலதிக விவரம் தேவை தேவையென்றா நாங்கள் ஒரு சிற்று சிறு கலந்துரையாடல் ஒன்று ஊடாக செய்வோம் இன்னொரு நாளைக்கு.
நல்ல நல்ல என்னண்டா கௌரவ அமைச்சர் இந்த ஒரு செகண்ட் தான் என்னண்டா
ஆனால் இந்த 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 செலவழிக்கப்பட்ட காசு குளம் அங்க கொண்டு வரது இங்க கொண்டு வரதை பற்றி எல்லாம் மிக ஆழமா கதைப்போம்னு சொன்னால் ஒரு பொறுமையான இடத்துல பொறுமையான நேரத்துல நாங்களா கதைச்சு விடயத்தை கொள்வோம்.
சரி, ஆனா நான் சரி கௌரவ அமைச்சர் என்னண்டா இன்ஜினியர் சொல்லி இருக்கிறோம்.
ஆனா என்ஜினியர் சிவகுமாரனுடைய இன்ஜினியர் சிவகுமாரனுடைய ரிப்போர்ட்டை கொண்டு வந்து வச்சு இங்க ஒப்புவிச்சு இந்த விடயங்களை குழப்பக்கூடாது.
இல்ல என்னண்டா என்னண்டா
நாங்கள் தெளிவா பேசுவோம். வேணுமெண்டா அதுக்கு ஒரு அவகாசம் தான்.
இல்ல நான் இல்ல இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த யாரு அ- அர்ச்சுனா
ஓ ரைட், நீங்கள் இருங்கோ. ஓ, ஐயா ஐயா ஒரு ஒரு செகண்ட் தாங்க. என்னண்டா தண்ணி வேஸ்ட் ஆகுது, முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஃபீட் முடிய வேஸ்ட் ஆகுற தண்ணி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு காணுமன்ற ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் இருக்கு.
சரி சரி நீங்க வேஸ்ட் ஆகுது.
அப்ப ஏன் கொடுக்கலன்ற என்னுடைய கேள்வி. மற்றபடி கிளிநொச்சி தண்ணியா யாழ்ப்பாண தண்ணியா வேண்டாம், அங்க வேஸ்ட் ஆகுற தண்ணியை ஏன் பொதுமக்களுக்கு குடிக்க கொடுக்க கூடாதுன்றதான் கேள்வி.
ஐயா, வேஸ்டாகிற தண்ணியை ஒரு தரம் மறுக்க இல்ல.
இல்ல ஐயா இந்த பிரச்சனைய கொஞ்சம் ஆ ரைட் ரைட் இந்த பிரச்சனை வந்து சரி சரி சரி
ஒன்பது ஒன்பது ஆறுகளுடைய வழிமுகங்கள் kilinochchi மாவட்டத்தில் எல்லையில இருக்கு. ஒன்பது ஆறு வழிமுகங்கள், அவ்வளவு ஆறுகளுடைய வழிமுகங்களும் மிக நீரை வெளியேற்றுது.
சரி ரைட்
வெளியேறி கொண்டிருக்கிற நீரை நாங்கள் ஒரு காலம் தடுக்க இல்லை.
சரி ஐயா, ஒரு- ஒரு இருங்க போறேன். என்னண்டா இந்த பிரச்சனை விசேடமான பிரச்சனை, இது எல்லாருக்கும் சென்சிட்டிவான பிரச்சனை. அதுல இது சம்பந்தம் மேலதிகமாக கதைப்பணம் சொல்லிட்டு இப்ப நாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.